அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக எந்த வீடியோவும் பார்க்க போகிறதில்ல. ஸோ இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுன வீடியோ. மேபி இது வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப வந்து நான் ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்னோடய டிப்ரெஷனுக்குள்ளேருந்து வெளியில் வர ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக நமக்கு டிப்ரெஷன் வந்து ரெண்டு ரீசன்னால் வரும். ஒன்று என்னென்னா, நம்மளோட லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயத்துக்கு காரணம் வந்து நம்ம தான் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிப்போம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதை நம்ம தடுத்துருக்கலாமே, அது நடக்காமல் இருந்திருக்கலாமே, அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு வந்து ஒரு விதமான டிப்ரெஷன் வரும். ரெண்டாவது விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்கனால நமக்கு வரக்கூடிய டிப்ரெஷன். அதாவது நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க, இல்லை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க, அதனால் வரக்கூடிய மன அழுத்தம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம்தான். என்னோடய மன அழுத்தத்துலேருந்து நான் எப்படி வெளியில் வந்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ முதல்ல வந்து நீங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஏன் நம்ம இதை பண்ணலை, ஏன் நம்ம இதை பண்ணணும், ஏன் நம்மளை மட்டும் எல்லாரும் வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துருங்க. நீங்கள் காரணமாக இருப்பீங்க அப்படிங்கிற யோசனைனால தான் நமக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் ஆகுமே. நம்மக்கிட்ட ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு யோசிச்சு யோசிச்சே வந்து நமக்கு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காரணம் கிடையாது எதுக்குமே. ஒரு விஷயம் நடந்ததுக்கும் நீங்கள் காரணம் கிடையாது, அண்ட் அந்த விஷயத்தை நீங்கள் தடுக்காமல் இருந்ததுக்கும் நீங்கள் காரணம் கிடையாது. அதே மாதிரி மற்றவங்க உங்கள் மனசை கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா அது எதுக்குமே வந்து நீங்கள் காரணம் கிடையாது. அதெல்லாம் வந்து நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வந்து தெளிவாக ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சாங்ஸ் கேட்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு சாங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்றிக்கண் மூவியில் வந்து இதுவும் கடந்து போகும்னு ஒரு சாங் இருக்கும் இல்லையா, அந்த சாங் வந்து ஒரு நாளைக்கு நான் 100 தடவை கூட கேட்டிருக்கேன். ஸோ அதில் ஒரு லைன் இருக்கும், உங்களுக்கான வாழ்க்கை வந்து உங்களை எங்கேயோ தேடிட்டுருக்கு, அது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் உங்களை தேடி வரும், அதுக்கான நேரம் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கும். அந்த லைனை வந்து நான் திரும்ப திரும்ப வந்து மறுபடி மறுபடி கேட்பேன். ஸோ அது வந்து பயங்கரமாக ஒரு நம்பிக்கையை வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுனால இதுவே வந்து அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அந்த பாட்டு கேளுங்க. நீங்கள் இப்போது டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த சாங் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய தைரியத்தை கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ டெய்லியும் நான் அந்த சாங்கை வந்து நான் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தேன். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த சாங் ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குமோ அது மாதிரியான சாங்ஸ் கேளுங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து யூடியூப்லேயோ இல்லை வந்து மற்ற சோஷியல் மீடியாலேயோ வந்து எந்த ஒரு படமாக இருக்கட்டும் இல்லை ஷார்ட்ஸாக இருக்கட்டும் எந்த மாதிரியான என்டர்டைன்மெண்ட்டான விஷயங்களுமே வந்து நான் பார்க்கல.
ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ யூடியூப்பில் வந்து நம்ம சும்மா அப்படி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது அதில் வந்து ரேண்டமாக நிறையா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்களுமே வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் கம்ப்ளீட்டாக சோஷியல் மீடியாவிலேருந்தே வந்து நான் கொஞ்ச நாள் வந்து விலகியே தான் இருந்தேன். என்னோடய யூடியூப் ஒர்க் மட்டும் பண்ணுவேன். எனக்கு ஏதாவது வந்து ரெஃபரன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அது சர்ச் பண்ணி பார்க்குறது அண்ட் வந்து அதுக்கான வீடியோஸ் ரெடி பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, இது மட்டும்தான் பண்ணேன். மற்றபடி யூடியூப்பில் போயிட்டு ஷார்ட்ஸ் பார்க்குறதோ இல்லை வந்து வீடியோஸ் பார்க்குறதோ அது எதுவுமே வந்து நான் பண்ணலை. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு உண்மையாகவே ஒரு நம்பிக்கையாக ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு பாரம் குறையுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். அண்ட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை வந்து வெளில சொன்னதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. ஏன் அப்படின்னா ஸோ ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் வந்து நமக்கு ஆறுதலாக பேசிட்டாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு வார்த்தை அவங்களுமே வந்து நம்மளை வந்து மிஸ்டேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது இன்னுமே வந்து நமக்கு அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பர்சன் உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து கண்டிப்பாக உங்களை கன்சோல் பண்ணுவாங்க, உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஸோ அந்த டிப்ரெஷன் வந்து குறையும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இன்னொரு விஷயம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது, அப்புறம் ஆர்கனைஸ் பண்ணுறது, அப்புறம் யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கிறது. அதாவது பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்னா நம்மளோட பிரச்சனையை பற்றி பேசாமல் ஜென்ரலாக வந்து ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறது. ஸோ வந்து இது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் வந்து நம்ம சும்மா கொஞ்சம் நேரம் இருந்தோம்னாவே நமக்கு சிந்தனைகள் வந்து எங்கேயாவது போகும். அது வந்து கொஞ்சம் டிப்ரெஷனை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருந்தீங்க நாள் ஃபுல்லாக அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த திங்கிங் இல்லாமல் இருக்கும். ஸோ உங்களோட டிப்ரெஷனுமே வந்து குறையும். கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன ஆகிடும்னா நீங்களே மறந்துடுவீங்க. ஸோ அடுத்ததாக நான் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அண்ட் நமக்குன்னு சில நல்ல உறவுகள் நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஸோ என்னோடய கான்சன்ட்ரேஷன் முழுசாக வந்து அவங்க மேலே, அந்த விஷயங்கள் மேலே வந்து நான் கவனத்தை திருப்ப ஆரம்பித்தேன். அது எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. உங்களோட மனக்கவலையை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரியான இடமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொருளாக இருக்கட்டும், இல்லை வந்து மனுஷங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் நாளைக்கு அவங்கக்கிட்டேருந்து விலகியே இருங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியானதுக்கப்புறம் நீங்கள் பழைய மாதிரி எப்போதும் போல் இருக்கலாம். ஸோ வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அது ரொம்பவே வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கு நம்ம காரணம் கிடையாது அப்படிங்கிறது தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கோங்க. ரெண்டாவதாக உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான பாடல்களை வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருங்க. மூணாவது உங்கள் மனக்கவலையை அதிகப்படுத்துகிற மாதிரியான மனிதர்கள், இல்லை வந்து ஒரு பொருளாக இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், அதுலேருந்து கொஞ்சம் விலகியே இருங்க கொஞ்ச நாளைக்கு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே வந்து உங்களோட மனக்கவலையை குறைக்கிற மாதிரியான ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நீங்கள் எப்போதுமே வந்து என்கேஜாக இருங்க, ஏதாவது ஒரு வேலையை வந்து பண்ணிகிட்டே இருங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு 10-20 நாளைக்கு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எவ்வளோ பெரிய டிப்ரெஷனாக இருந்தாலும் அது வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உபயோகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நன்றி.